வேலையின்மை, போதுமான உள்கட்டமைப்பு இல்லாமை போன்ற பல காரணங்களால இந்தியாவுல இருக்க சில மாநிலங்கள் ஏழ்மை நிலையில இருக்கு. அதுலயும் குறிப்பா கிழக்கு மற்றும் மத்திய இந்தியால மக்கள் தொகையில பெரும் பகுதியினர் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னால் உள்ள காரணங்கள் என்ன, இவர்களோட ஆண்டு வருமானம் என்ன போன்ற பல விஷயங்கள் பற்றி விரிவா இந்த தொகுப்புல பார்க்கலாம். இந்தியாவின் ஏழ்மையான மாநிலங்கள் பட்டியல்ல முதல் இடத்துல பீகார் இருக்கு. குறைந்த தொழில்மயமாக்கல், அதிக மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் விவசாயத்தை அதிகம் நம்பியிருப்பதன் காரணமா பீகார் இந்தியாவோட ஏழ்மையான மாநிலமா இருக்கு. பீகார்ல வாழும் ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 59,000 ரூபாய்னு சொல்லப்படுது. அடிக்கடி ஏற்படும் வெள்ளம், மோசமான உள்கட்டமைப்பு மற்றும் குறைந்த வேலைவாய்ப்புகள் அந்த மாநிலத்தோட ஏழ்மைக்கு முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. பீகார்ல இருக்க 33.76% மக்கள் வறுமையில இருக்கிறதா சொல்லப்படுது. கனிமங்கள் நிறைந்த மாநிலமா ஜார்க்கண்ட் இருந்தாலும் மோசமான நிர்வாகம், தொழிற்சாலைகள் இல்லாமை மற்றும் வளர்ச்சியடையாத உள்கட்டமைப்பு காரணமா ஜார்க்கண்ட் வறுமையை எதிர்கொள்ளுது. பல பழங்குடி சமூகங்கள் கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு வசதியின்றி இருப்பதால நிலைமை இன்னும் மோசமாயிருக்கு. ஜார்க்கண்ட்ல வாழும் சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1 லட்சம்னு சொல்லப்படுது. ஜார்க்கண்ட்ல 28.81% மக்கள் வறுமையில வாழ்றதா சொல்லப்படுது. இந்த பட்டியல்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறது மேகாலயா. வடகிழக்கு மாநிலமான மேகாலயால அதன் மலைப்பாங்கான நிலப்பரப்பு, லிமிட்டான தொழில்மயமாக்கல், விவசாயத்தை மட்டுமே சார்ந்து இருக்கிறது போன்ற பல விஷயங்கள் தான் மேகாலயாவோட பெரும் பிரச்சனைன்னு சொல்லப்படுது. அதோட மோசமான இணைப்பு மற்றும் பெரிய அளவிலான தொழில்கள் இல்லாதது அந்த மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு சவாலா இருக்கு. மேகாலயாவை சேர்ந்த ஒரு நபரோட சராசரி ஆண்டு வருமானம் அப்படின்னு பார்த்தா 1,36,000 ரூபாய்னு சொல்லப்படுது. மேகாலயா மாநிலத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 27.79% பேர் வறுமையில வாடுறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. நான்காவது இடத்துல இந்தியாவோட அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். இங்க வேலையின்மை, மெதுவான தொழில்துறை வளர்ச்சி மற்றும் போதுமான சுகாதார மற்றும் கல்வி வசதிகள் இல்லாததால ஊபி வறுமையை எதிர்கொள்ளுது. குறிப்பா கிராமப்புறங்கள் மோசமான உள்கட்டமைப்பால பாதிக்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 96,000 ரூபாய்னு சொல்லப்படுது. இந்த மாநிலத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 22.93% பேர் வறுமையில இருக்கிறதா சில புள்ளி விவரங்கள் சொல்லுது.
அடுத்ததா ஐந்தாவது இடத்துல மத்திய பிரதேசம். இந்த மாநிலம் பொருளாதாரம் மற்றும் விவசாயத்தை அடிப்படையா கொண்டது. ஆனா அடிக்கடி ஏற்படும் வறட்சி மற்றும் போதுமான நீர்ப்பாசன வசதிகள் இல்லாதது விவசாயிகளை பாதிக்கக்கூடியதா இருக்கு. அதுபோக தொழில்துறை வளர்ச்சியின்மை வேலையில்லா திண்டாட்டத்தை அதிகப்படுத்துது. மத்திய பிரதேசத்துல இருக்க ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1,40,000 ரூபாய்னு சொல்லப்படுது. இந்த மாநிலத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 20.63% பேர் வறுமையில இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பட்டியல்ல ஆறாவது இடத்துல இருக்கிறது அசாம். இயற்கை வளங்கள் அதிகமாவே இருந்தாலும் அசாம் வெள்ளம், மோசமான உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்மயமாக்கல் பற்றாக்குறையால போராடுது. பல கிராமப்புறங்கள் வளர்ச்சியடையாத காரணத்தினால இங்க வறுமையும் அதிகமாவே இருக்கு. அசாம்ல இருக்க ஒரு நபரோட சராசரி ஆண்டு வருமானம் 1,12,000 ரூபாய். இந்த மாநிலத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையில 19.35% பேர் வறுமையில இருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் மாநிலம் கனிம வளங்களால நிறைஞ்சிருக்கு. ஆனா அதன் பழங்குடி சமூகங்கள் பல நக்சல் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் இருக்கிறதால வளர்ச்சியடையாத தொழில்கள் மற்றும் மோதல்கள் காரணமா வறுமையில வாழ்றாங்க. இதன் காரணமா சத்தீஸ்கரோட பொருளாதார முன்னேற்றம் தடைபடுது. இந்த மாநிலத்துல இருக்கிற ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1,33,000 ரூபாய். சத்தீஸ்கரோட மொத்த மக்கள் தொகையில 16.37% பேர் வறுமையில இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த பட்டியல்ல எட்டாவது இடத்துல இருக்க ஒடிசா தொழிற்சாலைகள் மற்றும் இயற்கை வளங்களால நிறைஞ்சிருந்தாலும் அதன் கிராமப்புறங்கள் வளர்ச்சியடையாம இருக்கு. அடிக்கடி ஏற்படும் புயல்கள், வேலையின்மை மற்றும் சரியான சுகாதார வசதியின்மை ஆகியவை இந்த மாநிலத்தோட வறுமைக்கு முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. ஒடிசால இருக்க ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1,50,000 ரூபாய். இந்த மாநிலத்தோட மக்கள் தொகையில 19.35% பேர் வறுமையில இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துல இருக்க வடகிழக்கு மாநிலமான நாகாலாந்து அதன் தொலைதூர இருப்பிடம், தொழில்துறை வளர்ச்சியின்மை மற்றும் விவசாயத்துக்கு வெளியே குறைந்த வேலைவாய்ப்புகள் காரணமா வறுமையை எதிர்கொள்ளுது. மாநிலத்தோட மோசமான இணைப்பு வளர்ச்சியை மேலும் பாதிக்குது. இந்த மாநிலத்துல இருக்கிற ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1,45,000 ரூபாய். நாகாலாந்தோட மொத்த மக்கள் தொகையில 15.43% பேர் வறுமையில இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. 10வது இடத்துல இருக்கிறது ராஜஸ்தான் மாநிலம். ராஜஸ்தான் ஒரு பெரிய பாலைவன பகுதியை கொண்டிருப்பதால விவசாயம் கடினமா இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை, மெதுவான தொழில்மயமாக்கல் மற்றும் போதுமான கல்வி மற்றும் சுகாதார வசதிகள் இல்லாதது அதன் பொருளாதார போராட்டங்களுக்கு முக்கிய காரணமா இருக்கு. ராஜஸ்தான்ல இருக்க ஒரு சராசரி நபரோட ஆண்டு வருமானம் 1,56,000 ரூபாய். இந்த மாநிலத்துல இருக்கிற மக்கள் தொகையில 15.31% பேர் வறுமையில வாழ்றதா சொல்லப்படுது.